கொல்லங்கோடு பத்திரகாளியம்மன் கோவில் நடைபெற்ற தூக்க நேர்ச்சை திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த வினோத விழா குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோட்டில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோயில். குழந்தை வரம் வேண்டியும் குழந்தைகள் நோயின்றி நலமுடன் வாழவும் பத்ரகாளியம்மனுக்கு பக்தர்கள் தூக்க நேர்ச்சை வழங்குவது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டும் தூக்க நேர்ச்சை திருவிழா விமர்சையாக கொண்டாடப்படும் நிலையில் இந்த ஆண்டுக்கான விழா கடந்த முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விடிய விடிய நடைபெற்ற விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் குழந்தைகளுடன் நேர்த்திக்கடன் செலுத்தினர். குழந்தை இல்லாத தம்பதிகள் குழந்தை பிறந்த பிறகு தூக்க நேர்ச்சை மூலம் வேண்டுதலை நிறைவேற்றுகின்றனர். மூன்று மாதம் முதல் ஒரு வயது வரை உள்ள குழந்தைகள் இதில் பங்கேற்கலாம். நாற்பத்தைந்து அடி உயரத்தில் இரண்டு வில்கள் கொண்ட தேரில் நான்கு பேர் குழந்தைகளை சுமந்து கோயிலை சுற்றி வரும்போது நேர்ச்சை முழுமை அடைகிறது. நோயின்றி குழந்தை ஆரோக்கியமாக வாழ தூக்க நேர்ச்சை கொடுப்பதாக பக்தர்கள் தெரிவிக்கின்றனர்.
ரொம்ப பேர் தூக்க நேர்ச்சைக்கு வேண்டுதல் எடுத்து இங்கே வரீங்க. அந்த கழிഞ്ഞ வாட்டிக்குனால இந்த வாட்டி ரொம்ப கூடுதலாக இருக்குது. நிறைய பேர் இங்கே வராங்க. இந்த பிள்ளைக்குட்டி இல்லாதவருக்கு அந்த அதுக்கப்புறம் இந்த நோய்கள் பேதப்படுத்துறதுக்கு அது அதுக்காக தான் இந்த மெயினாக இங்கே வராங்க.
ஏழு நாட்கள் விரதமிருந்து கோயிலில் தங்கும் தூக்கக்காரர்கள் இவ்விழாவில் கலந்து கொள்வதால் தங்களது வேண்டுதலும் நிறைவேறுவதாக கூறுகின்றனர்.
தூக்கத்தில் ஏறும்போது மனசுக்கு ஒரு இது, முன்ன பிள்ளைங்களை கிட்டாத இருக்கவங்களுக்கு பிள்ளை கிட்டுறதுக்கு அந்த அந்த அவங்களுக்கு பிள்ளை கிட்டுறதுக்கு தூக்கம் நடத்துகிறாங்க. மற்றபடி நல்ல காரியங்களுக்காக தூக்கம் நடத்திட்டு எங்களுக்கு மனசுக்கு அவன் நல்ல காரியங்கள் நடக்கணும், ஏதாவது ஒரு வேலைகள் கிடைக்க அந்த மாதிரிலாம் நினச்சி மனசு நினச்சி நினச்சி நடத்துகிறாங்க.
பாரம்பரியமான இவ்விழாவில் இந்த ஆண்டு மட்டும் தமிழகம், கேரளாவைச் சேர்ந்த ஆயிரத்து அறுநூற்றி எண்பத்தி ஏழு குழந்தைகள் கலந்து கொண்டன. ஆண்டுதோறும் நடைபெறும் தூக்க நேர்ச்சை திருவிழாவை தமிழகம் மற்றும் கேரள மக்கள் இணைந்து நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. Rameshkumar, news seven Tamil, Marthandam.